ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலய அர்ச்சகர் தினேஷ் ஐயர். பார்த்துட்டு இருக்க அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அநேக கோட்டின நமஸ்காரம். நம்ம ஆலயத்துல பிரதி மாதம் தேய்பிறை அஷ்டமியில, அதுவும் கடந்த தை மாதத்துல இருந்து எட்டு மாதம் விடாம பகவானோட அனுகிரகத்துல எட்டு மாதம் தேய்பிறை அஷ்டமியில மிக விமர்சையா வேள்வி யாகம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இந்த வாட்டி கடைசி அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி உத்தேசமா மகா கால பைரவர் யாகம் அப்படின்னா அறுபத்தி நாலு பைரவரையும் அறுபத்தி நான்கு விதமான கலசத்துல பூஜித்து விசேஷ யாகங்கள், அறுபத்தி நான்கு பூர்ணாவதிகள், இந்த மாதிரி சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான பூஜையானது வர பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் தகவலுக்கு அந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்ல, இந்த பூஜையில நீங்க கலந்துக்கிறா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிண்டே போகலாம். முதல் விஷயம் திருமண தடை கட்டாயம் நிவர்த்தியாய் மனம் போல மாங்கல்யமாகும். ரெண்டாவது புத்திரபாகியம், நீண்ட நாளா தம்பதிகள் புத்திரபாகியம் இல்லையா, சங்கல்பம் பண்ணிக்கோங்க, நிச்சயம் அது விலகி புத்திரதோஷம் விலகி புத்திரபாகியம் கழுகும். அடுத்தது மூன்றாவது கோர்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், இது இல்லாம கடன் தொல்லைகள், இதுல குழந்தைங்க மந்தமா இருக்கா, படிப்பு இல்லையா, அதுக்கு விசேஷமா அந்த மாதிரி படிப்புக்கு நல்ல ஞாபகத்திறன் அதிகரிக்க, முக்கியமா வியாபார தடைகள், வியாபாரத்துல தடை இருக்கு, மந்தமா இருக்கா, பூஜையில கலந்துக்கோங்க. தொழில் சொந்தமா இடம் வாங்கணும், இல்ல கிரகப்பிரவேசம் நீண்ட நாட்களா நடைபெறவில்லையா, நிச்சயம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஏன்னா அறுபத்தி நாலு பைரவருக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கு. அப்படிப்பட்ட அறுபத்தி நாலு பைரவரோட அனுகிரகத்தையும் ஒரே இடத்துல பெற அரிய வாய்ப்பு, தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. வர பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் அனு தேய்பிறை அஷ்டமி இந்த வாட்டி வந்திருக்கு. நீங்க எல்லாரும் கலந்துக்கணும்னு பைரவரே அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த நாள்ல பதினாலாம் தேதியில கலந்துண்டு அந்த அனுபவம் மொத்தம் அறுபத்தி நாலு குடும்பம் மட்டும்தான் அதை கலந்துக்க முடியும். சங்கல்பத்திற்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணம். உங்க கையாலே கலசத்துல பூஜை பண்ணுவேன், உங்க கையாலே பூர்ணாவதி யாகத்துல சமர்ப்பணம் பண்ணுவேன். இதெல்லாம் நம்ம வீட்டுல நீங்க தனியா பண்ணணும்னு நினைச்சா கூட எத்தனையோ லட்சங்கள் செலவாகும். ஆனா எல்லாரோட நலன் கரு கருதி எல்லாரும் நன்னா இருக்கணும். அந்த அறுபத்தி நாலு குடும்பத்துல நீங்க ஒருத்தரா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்புறம் பெருமாள் பகவான் சங்கல்பம் நல்லதே நடக்கட்டும். அர நம பார்வதி பதகே, ஹரஹர மகாதேவா.